NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பன்னீர் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இந்த படத்தில் வைபவ், அதுல்யா ரவி, மணிகண்டா, Rajesh, Livingston, Shingan Saini, John Vijay, Sunil, Mottai Rajendran. Direction by Vikram Rajeswar, music by D Imman, produced by PTG Universal, Bobby Balachandran. இந்த படத்தோட கதை பற்றி பார்ப்போம். திருடர்களான நாயகன் வைபவ் மற்றும் அவரது நண்பர் மணிகண்ட ராஜேஷ் இருவரையும் ரூபாய் 2 கோடி பணத்திற்காக தாதா சிகான் ஹுசைனி துரத்துகிறார். அவரிடமிருந்து தப்பிப்பதற்காக ஆனந்தராஜ், ஜான் விஜய், மொட்டை ராஜேந்திரன் மற்றும் சுனில் ரெட்டி ஆகியோரிடம் தஞ்சம் அடையும் வைபவ் அவர்களோடு சேர்ந்து வங்கி ஒன்றை கொள்ளையடிக்க திட்டம் போடுகிறார். இவர்களின் திட்டம் வெற்றி பெற்றதா, வைபவ் தாதாவிடமிருந்து தப்பித்தாரா என்பதை நகைச்சுவையாக சொல்வதே சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ். காமெடி கதாபாத்திரங்களை சர்வசாதாரணமாக கையாளும் வைபவ் இதிலும் அப்படியே இருக்கிறார். சாதாரணமாக அவர் பேசுவது கூட சிரிக்க வைக்கிறது. வசன உச்சரிப்பு, உடல் மொழி என்று மிக சாதாரணமாக நடித்தாலும் படம் முழுவதும் வைபவ் சிரிக்க வைக்கிறார். இரண்டாவது நாயகனாக நடித்திருக்கும் மணிகண்ட ராஜேஷ் பார்வையாளர்களை சிரிக்க வைக்க வேண்டும் என்று கடினமாக உழைத்திருக்கிறார். ஆனால் வைபவ் அளவுக்கு அவருக்கு டைமிங் இல்லாததால் அவரது முயற்சி பலனளிக்கவில்லை. மறதி மொட்டை ராஜேந்திரன், குடிகாரன் சுனில், காது கேளா ஜான் விஜய், சைரன் சத்தம் கேட்டால் போலீஸாக மாறிவிடும் ஆனந்தராஜ், லிவிங்ஸ்டன், சிகான் உசைனி என அனைவரும் வழக்கம் போல் கொஞ்சம் சிரிக்க வைக்கிறார்கள். கொஞ்சம் நாயகியாக நடித்திருக்கும் அதுல்யா ரவிக்கு பெரிய வேலை இல்லை. ஒரு சில காட்சிகள் தலை காட்டுகிறார். டி இமானின் இசையில் பாடல்கள் பரவாயில்லை ரகம். பின்னணி இசை சொதப்பல். ஒளிப்பதிவாளர் டிஜோ டாமி காட்சிகளை கலர்ஃபுல்லாக படமாக்கியிருக்கிறார். எழுதி இயக்கியிருக்கும் விக்ரம் ராஜேஸ்வர் பழைய கதையை காமெடியாக சொல்ல முயற்சித்திருக்கிறார். முழுக்க முழுக்க நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பதால் லாஜிக் பார்க்காமல் பார்த்ததால் நிச்சயம் சிரிக்கலாம். சில இடங்களில் காமெடி காட்சிகள் பல இடங்களிலும் குலுங்கி குலுங்கி சிரிக்க வைக்க முயற்சித்திருக்கிறது. அதில் வெற்றி பெற்றிருக்கிறது இந்த படம். மொத்தத்தில் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் காமெடி கலாட்டா. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.